முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. இன்று நாம் பார்க்க உள்ள திருக்கயிலைமலை திருப்புகழ் திருநிலமருவி என துவங்குகிறது. திருக்கயிலைநாதா, சிவத்தோடு இரண்டரக் கலக்கும் பெருவாழ்வை அருள் என்று நம்மை வேண்ட வைக்கும் பாடல். பாடலையும் பதவுரையையும் விரிவுரையையும் தலச்சிறப்பையும் பார்த்து இறுதியில் அருணகிரிநாத பெருமானின் கந்தர் அந்தாதியைப் போல கவி காளமேகப் புலவர் அருளிய ஒரு பாடலையும் பொருளையும் பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
நிலமருவி காலின் இருவழி அடைபட்டோடி சிவ வழியுடன் உற்றேக பரமீதே. திருநிலமருவி காலின் இருவழி அடைபட்டோடி சிவ வழியுடன் உற்றேக பரமீதே. சிவசுடரதனை பாவை மணமென மருவி கோல திரிபுரம் எரிய தீயின் நகை மேவி. சிவசுடரதனை பாவை மணமென மருவி கோல திரிபுரம் எரிய தீயின் நகை மேவி. இருவினை பொறிய கோல திருவருள் உருவத்தேகி இருள் கதிரிலி ஒரு பூமி தவசூடே. திருவினை பொறிய கோல திருவருள் உருவத்தேகி இருள் கதிரிலி ஒரு பூமி தவசூடே. இருவரும் உருகி காய நிலையென மருவி தேவர் இளையவன் என விசாரம் அருள்வாயே. இருவரும் உருகி காய நிலையென மருவி தேவர் இளையவன் என விசாரம் அருள்வாயே. பரிபுர கழலெட்டாசை செவிடுகள் பட முத்தேவர் பழமறை பணிய சூல மழுமானும். பரிபுர கழலெட்டாசை செவிடுகள் பட முத்தேவர் பழமறை பணிய சூல மழுமானும். பரிவுடு சுழல சேடன் முடிநெறு நெறன கோவு பரியினை மலர் விட்டாடி அடியோர்கள். பரிவொடு சுழல சேடன் முடிநெறு நெறன கோவு பரியினை மலர் விட்டாடி அடியோர்கள் அரகர உருகி ஜேஜே என திருநடன கோலம் அருள் செய்யும் உமையே பாகர் அருள்வாலா. அரகர உருகி ஜேஜே என திருநடன கோலம் அருள் செய்யும் உமையே பாகர் அருள்வாலா. அலரணி குழல் பொற்பாவை திருமகளமணி போரோடு அடியவர் கயிலை காண பெருமாளே. அலரணி குழல் பொற்பாவை திருமகளமணி போரோடு அடியவர் கயிலை காண பெருமாளே. இருவரும் உருகி காய நிலையென மருவி தேவர் இளையவன் என விசாரம் அருள்வார். அடியோர்கள் அரகர உருகி ஜெய என திருநடன கோலம் அருள்செய்யும் உமையர் பாகர் அருள்வாரா. அலரணி குழல் பொற்பாவை திருமகளமணி போரோடு அடியவர் கயிலை காண பெருமாளே.
திருநிலமருவி, காலின் இருவழி அடைபட்டு ஓடி சிவவழியுடன் ஏக பரமீதே. ஒளி வீசும் ஜோதி இடத்தைப் பொருந்தி பிராணவாயு செல்லும் இடைகலை பிங்கலை மார்க்கங்கள் அடிபடும்படு ஓட்டி சிவநெறியிலே நின்று தனித்து நிற்கும் மேலிடத்தே சிவசுடரதனை பாவி மணமென மருவி கோல திரிபுரம் எரிய தீயின் நகை மேவி. சிவஜோதியை பொம்மை கல்யாணம் போல கூடி விளங்கி நிற்கும் காமம் வெகுளி மயக்கம் என்னும் மலங்களும் எரிபட்டழிய தீயை செலுத்தும் நகை புரிந்து இருவினை பொரிய கோல திருவருள் உருவத்தேகி இருள் கதிரியிலி பொற்பூமி தவசூடே. எனது நல்வினை தீவினை என்னும் இரு வினைகளும் பொரிந்து சாம்பலாக அழகிய உனது திருவருளாம் உருவத்தை ஈடுபட்டு இருளும் ஒளியும் இல்லாத அழகிய பூமியில் தவநெறி பயனாக இருவரும் உருகி காய நிலையென மருவி தேவர் இளையவன் என வித்தாரம் அருள்வாயே. இருவரும் உருகி நீயும் நானும் ஒன்றுபட்டு கலந்து அத்தகைய கலப்பால் இவ்வுடல் நிலைப்பட்டது என பொருந்தி தேவர்கள் யாவரும் இவன் இளையோன் என்று என்னை வியந்து கூறும்படியான விசித்திர பெரும்பேற்றி அருள்வாயாக.
பரிபுர கடல் எட்டாசை செவிடுகள் பட முத்தேவர் பழமறை பணிய சூல மழு மானும். சிலம்பின் ஒலியும் கழலின் ஒலியும் எட்டு திக்குகளும் செவிடுபட பிரம்மன் திருமால் ருத்ரன் என்னும் மூன்று தேவர்களும் பழமையான வேதமும் பணிந்து போற்ற சூலம் மழு மான் இவை மூன்றும் பரிவொடு சுழல சேடன் முடி நெருநெரென கோவு பரியினை மலர்விட்டாடி அடியோர்கள் பக்குவமாய் சுழல ஆதிசேஷனது முடிகள் நெரு நெரு என்று முறிய பசுவாகிய வாகனத்தில் திருவடி மலரை வைத்திருத்தலை விட்டு நடனம் செய்து அடியார்கள் அரஹர உருகி ஜே ஜே என திருநடன கோலம் அருள் செய்யும் உமையர் பாகர் அருள்பாலா. அரஹர என்று உருகி ஜெய ஜெய என்று போற்ற திருநடன காட்சியை தந்தருளும் உமைபாகனாம் பரமேசர் அருளிய பாலனே. அலர் அணி குழல் பொற்பாவை திருமகள் அமளி போரோடு அடியவர் கயிலைக்கான பெருமாளே. மலரணிந்த கூந்தலை உடைய அழகிய பாவையும் லக்ஷ்மியின் மகளுமான வள்ளியின் படுக்கை கலவிப்போருக்கும் அடியாரிடத்தும் அல்லது அடியார்கள் வாழும் கைலை மலையிடத்தும் விருப்பம் காட்டும் பெருமாளே, இருவரும் உருகி இவ்வுடல் நிலைப்பட்டதென பொருந்தி தேவர்கள் யாவரும் இளையோன் என்று என்னை வியந்து கூறும்படியான விசித்திர பெரும்பேற்றை அருள்வாயாக.
முருகாசரணம். கயிலைமலை திருப்புகழ் பாடலை கேட்டோம், பதவுரையையும் பார்த்தோம், விரிவுரையை பார்ப்போம். திருநிலமருவி, திரு என்றால் ஒளி, ஞான ஒளி வீசுகின்ற மேரு வழியிலே ஏறி நிற்பதை குறிப்பிடுகிறார். சுடர் பட்டி மண்டபமடாடி என்பார் கட்டிமுண்ட எனும் சிதம்பரம் திருப்புகழிலே. காலின் இருவழி அடைபட்டு ஓடி, கால் என்றால் பிராணவாயு, பிராணவாயு இடை பிங்கலை என்ற இரு நாடிகள் வழியே சென்று மீளுகின்றது. அங்கனம் செல்ல விடாமல் அந்த இரு வழிகளை அடைத்து விட்டால் அந்த வாயு இரு நாடிகளுக்கும் இடையேயுள்ள வெண்மையாகவும் தாமரை நூல் போல மென்மையாகவும் உள்ள சுழுமுனை நாடி வழி சென்று மேலே பெருவழியை அடையும். சிவவழியுடன் உற்று சிவலோக நெறியை அடைந்து மூச்சை பிடித்து துருத்தி போல் கும்பித்து நிறுத்தி செய்வது அடயோகம். திருவருள் தியானத்தினால் பிராணன் தானே அடங்கச் செய்வது சிவயோகம். அதைத்தான் திரு அனைக்கா திருப்புகழிலே அனித்தமான ஊனாலும் இருப்பதாகவே நாசி அடைத்து வாயு ஓடாத வகை சாதித்து என அடுக்குகிறார். ஏக பரமீதே, ஏக்கம் என்றால் தனி, பரம் மேல், கருவி கரணங்கள் யாவும் கழன்று 36 தத்துவங்களையும் கடந்து அப்பாலைக்கு அப்பாலாயுள்ள ஏகாந்தமான மேலிடத்தே ஆன்மா நிற்பது. தன்னம் தனி நின்றதுதான் அறிய இன்னும் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் மிகிர்தா நினைவார்க்கென்னம் களையும் கிருபை சூசுடரே. கந்தர் அனுபூதியிலே பாடுகிறார்.
ஏகாந்தமான பெருவெளியானது என்பார் அருட்பிரகாச வள்ளலார். தேவேந்திர சங்க வகுப்பிலே ஏகாந்த சுகம் திரு பாசாங்குச சுந்தரி என்கிறார் குருநாதர். ஒளியில் விளைந்த உயர் ஞான பூதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்த தேனை அநாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறும் தனியை தெளிய விளம்பியவா முகம் மாறுடை தேசிகனே. கந்தர் அலங்கார பாடல். சிவசுடர் அதனை ஏகாந்த பெருவழியில் தானே தனித்து நின்று விளங்கும் சுயஞ்சோதியை காண்பது. குரம்பை மலஜலம் எனும் பாடலிலே பாடுவார். தழைந்த சிவசுடர்தனை என மனதினில் அழுந்த உரைசை வருமுக நகையொளி தழைந்த நயனமும் இருமல சரணமும் மறவேனே. பாவை மணம் என மருவி. சிறுமியர்கள் சிறு பிராயத்தில் பொம்மை கல்யாணம் புரிந்து மகிழ்வர். அதுபோல இறைவனை அடைகின்ற முழு பக்குவம் இல்லை எனினும் பாவைக்கு திருமணம் செய்து அச்சிறுமியர் மகிழ்வது போல சிறியேன் இறைவனுடன் ஒன்றி இன்புறுவேன் என்கிறார். திரிபுரம் எரிய தீயின் நகை மேவி. திரிபுரம் என்பது மும்மலத்தை குறிக்கிறது. அப்பு அணி செஞ்சடையாதி புராதனன் முப்புறம் செற்றனன் என்பர்கள் மூடர்கள். முப்புறமாவது மும்மல காரியம் அப்புறம் எய்தமை யார் அறிவாரே திருமூலர் சொல்கிறார். ஆணவம் கன்மம் மாயை என்ற மூன்று மலங்களும் வெந்து பொடியாகுமாறு ஞானமாகிய தீப்பொறி சிந்த சிரிக்க வேண்டும். இருவினை பொறிய. பிறவிக்கு காரணம் வினை. வினை நல்வினை தீவினை எனப்படும். உணவு விளைகின்ற இடம் வயல். வயல் நன்செய் புன்செய் என்ற இரு பிரிவினையால் தான் பிறவி தொடர் விடாது சூழ்ந்து வருகிறது. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர் கடல் என்றருள்வாய் என்று அனுபூதியிலே வேண்டுகிறார். நல்வினை பொன் விலங்கு, தீவினை இரும்பு விலங்கு, இரண்டும் விலங்குதானே. அதனால் ஞானத்தீயினால் இந்த இரு வினைகளும் எரிந்து பொரிந்து கரிந்து சாம்பலாகுமாறு செய்துவிட்டால் பிறப்பு நீங்கிவிடும். இதைத்தான் கம்பர் சொல்கிறார். தாவரும் இருவினை செற்று தள்ளரும் மூவகை பகை அரண் கடந்து முக்தியில் போவது புரிபவர். திருவிடைமருதூர் திருப்புகழிலே இருவினை முமல முமர இரவியொடு பிறவியற ஏக போகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுகம் அதனையருள் இடைமருதில் ஏகநாயக.
என்று வேண்டுகிறார் குருநாதர். கோல திருவருள் உருவத்து ஏகி. இறைவனுக்கு நம்மை போல் என்பு தோல் நரம்பு இவைகளால் ஆன உடம்பு அல்ல. ஆன்மாக்களுக்கு அருளும் பொருட்டு திருவருளே திருமேனியாக கொள்ளுகிறார். அத்தகைய அழகிய திருவருள் உருவிலே ஒன்றுபட்டு நிற்றல் அப்புடன் உப்பு ஒன்றாதல் போல, அதாவது தண்ணீருடன் உப்பு ஒன்றாவது போல. இருள் கதிரிலி பொற்பூமி தபசூடே. ஆறு ஆதாரத்திற்கு மேலுள்ள சகசிராரத்தில் சூரியனும் சந்திரனும் இன்றி இருளும் பிறவற்றால் வரும் ஒளியும் இன்றி சுயம் பிரகாசமாய் விளங்கும். பழனி திருப்புகழில் பாடுகிறார் அல்லவா? ஞானங்கள் பொறிகள் கூடி வானிந்து கதிர் இல்லாத நாடன்றி என்கிறார். இருவரும் உருகி, ஆன்மாவும் பரமான்மாவும் குழைந்து ஒன்றுடன் ஒன்று பிரிவர குழைந்து ஒன்றாகி நிற்கும் நிலை. இறைவனை நினைக்கின்ற பொழுது உள்ளம் உருகும், உணர்வு ஒழுகும். இதற்கு மேம்பட்ட நிலை என்பு உருகும். அன்புள் உருகி அழுவன் அரற்றுவன் என்பும் உருக இராப்பகல் ஏத்துவன் என் பொன் மணியை இறைவனை ஈசனை தின்பன் கடிப்பன் திருத்துவன் நானே. திருமூலர் பாடல். இதற்கு மேம்பட்ட நிலை உயிர் உருகுவது. உயிருக்கு உயிராய் இறைவன் வழங்குகிறார். தங்கத்தின் மீது ரத்தினமணி இருக்கிறது. தங்கம் உருகியவுடன் அதிலிருந்த மணி அந்த தங்கத்திலே பதிந்து விடுகிறது. அதுபோல உயிர் உருகியவுடன் உயிருக்கு உயிராய் இருந்த சிவம் உயிருடன் ஒன்று விடுகிறது. சிவனெனச் சிவன் என்ன வேறில்லை, சிவனார் சிவனார் எறிகிலர், சிவனார் சிவனார் எறிந்த பின் சிவனார் சிவனாயிட்டிருப்பரே. காய நிலையென மருவி. அவ்வாறு ஒன்றிய அத்திருவருள் நிலை என்றும் அழியாது ஒன்று போல இருக்கும். தேவர் இளையவன் என என்றும் இளையோனா முருகனுடன் ஒன்றி யான் இளமையுடன் இருப்பதைக் கண்ட தேவர்கள் இவன் என்றும் இளையோனாய் என்று புகழ்வார்கள். வித்தாரம் அருள்வாயே. விசித்திரமான பேரின்ப பெருவாழ்வு. அருணகிரியார் இத்திருப்புகழிலே இணையற்ற சிவ அத்வைத செம்பொருளை வேண்டுகிறார். பரிபுர கடல் எட்டு ஆசை செவிடுகள் பட. நடராஜ பெருமான் திருநடனம் புரிகின்ற பொழுது அப்பெருமானுடைய திருவடியிலே வழங்கும் சிலம்பும் பிற கழலும் கெண் கெண் என்று ஒலிக்கின்ற பொழுது எட்டு திசைகளும் செவிடுபடுகின்றனவா. இங்கு ஆசை என்றால் திசை என்று பொருள். முத்தேவர் பழமறை பணிய. இறைவனுடைய நடன தரிசனத்தைக் கண்டு மூவர்களும் முதுமறைகளும் புகழ்ந்து போற்றுகின்றனவாம். சூல மழுமானும் பரிபொடு சுழல. இறைவன் சுழன்று ஆடுவதனால் அவருடைய திருக்கரங்களில் உள்ள சூலமும் மழுவும் மானும் அசைந்து சுழன்று ஆடுகின்றன.
சேடன் முடி நெரு நரன. இறைவன் நடனம் புரியும் பொழுது அதனை தாங்கும் ஆற்றல் பெறாத ஆதிசேஷனுடைய பணாமகுடங்கள் முறிவு பெறுகின்றன. கோவு பரியனை மலர் விட்டாடி. கோ என்றால் பசு. இறைவன் பசுவையும் வாகனமாக கொள்ளுகிறார். பசுவேறும் எங்கள் பரமன், ஞானசம்பந்தர் வாக்கு. அடியோர்கள் அரஹர உருகி ஜே ஜே என. சிவபெருமான் திருநடனம் செய்வதை கரிசித்த அமரர்கள் ஆனந்த மேலிட்டு அரகரா அன்று ஜெய ஜெயா என்றும் ஒலித்து இறைஞ்சி இன்புறுகிறார்களாம். தலச்சிறப்பை பார்ப்போமா?
கைலாயமலை, கைலிமலை, கைலாசமலை, திருக்கயிலாயமலை அல்லது கைலாசம் அல்லது கைலாயம் என்பது இமயமலை தொடரிலே ஒரு புகழ்பெற்ற மலைமுடி. இதன் உயரம் 6638 மீட்டர். இம்மலையிலே இருந்துதான் பெரும் சிந்து ஆறும் சட்லெஜ் ஆறும் பிரம்மபுத்திர ஆறும் உற்பத்தியாகிறது. இதன் அருகே புகழ்மிக்க இரு ஏரிகள் உள்ளன. அவை மானசரோவர் நன்னீர் ஏரியும் உபரி நீர், அதாவது உப்பு நீர் கொண்ட ராட்சதலம் ஏரியும். மானசரோவர் ஏரி உலகிலேயே மிக உயரத்திலே உள்ள நன்னீர் ஏரியாகும். இங்கு வரும் யாத்ரிகர்கள் இந்த ஏரியிலே புனித நீராடுவது வழக்கம். கைலைமலை இந்துக்கள், பௌத்தர்கள், திபெத்தியர்கள் மற்றும் சமணர்களின் புனித தலமாக விளங்குகிறது. கைலாயம் நுடித்தான் மலை என்று தேவார பாடல்களிலே பாடப்பட்டிருக்கிறது. சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவரது பாடல் பெற்ற ஸ்தலம். திருஞான சம்பந்தர் தென் கைலாயம் எனப்படும் திருக்காளத்தியை தரிசித்த பிறகு அங்கிருந்து இத்தலம் மீது பதிகம் பாடினார். சேரமான் பெருமாள் திருக்கயிலாய ஞான உலா பாடியிருக்கிறார். இந்து சமயத்தில் குறிப்பிடப்படும் மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவன் கைலாய மலையில் தனது துணைவியான பார்வதி தேவியுடன் உறைவதாக இந்துக்கள் நம்புகிறார்கள். பல இந்து சமய பிரிவுகள் கைலாயத்தை ஸ்வர்க்கம் என்றும் ஆன்மாக்கள் இறுதியாக சென்றடைய வேண்டிய இடம் எதுவென்றும் கருதுகின்றன. கைலாய மலையை பெரிய லிங்கமாகவும் மானசரோவர் ஏரியை யோனியாகவும் உருவகப்படுத்தும் மரபும் உண்டு. விஷ்ணு புராணம் கைலாய மலை உலகின் மையத்தில் இருப்பதாக கூறுகிறது. கைலாய மலையை தரிசித்த பழம்பெருமடியார்கள் காரைக்கால் அம்மையார், சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமாள் நாயனார், பெருமிழலை குறும்பர் நாயனார், ஔவையார், அப்பர் பெருமான். கைலாஷ் எனும் சொல் எந்த மொழியிலிருந்து வந்தது என்பதில் குழப்பம் இருக்கிறது. ஆனால் கயி லாஸ் என்று அதை பிரித்து கூட்டும் பொழுது சிவனும் சக்தியும் நடனமாடும் இடம் என்று பொருள் வருகிறது. லாஸ்யம் என்பது ஆணும் பெண்ணும் இணைந்து ஆடும் நடன வகை என்ற குறிப்பும் இருக்கிறது. பிரபஞ்சத்துக்கு ஒரு மையம், சென்டர் ஆஃப் the universe இருக்கிறது என்னும் கருத்து அறிவியல் ஆய்வாளர்களிடமும் ஆன்மீக வல்லுநர்களிடமும் இருக்கிறது. அந்த மையம் ஒவ்வொரு மனிதனின் உள்ளேயும் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. திருக்கைலியை தரிசிக்கும் பொழுது அந்த மையம் நம்முள்ளே தூண்டப்படுகிறது என்றும் அதன் விளைவாக நம்முடைய மனப்பாங்கிலும் ஏன் வாழ்க்கையின் சூழ்நிலைகளிலும் கூட மாற்றங்கள் நிகழ்கின்றன என்றும் ஒரு சராசரி மனிதனுக்கு கூட முக்தியிலே ஆசை வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி என துவங்கும் திருத்தாண்டகத்தில் கைலிமலையானே போற்றி போற்றி என்று அப்பர் பெருமான் பாடியிருக்கிறார். எவன் ஒருவன் கைலாயத்தை கண்டு தரிசனம் செய்கிறானோ அவனுடைய 21 தலைமுறைகள் முக்தி அடைகின்றன முன்னோர்கள் பித்ருக்கள் பலர் செய்த புண்ணியத்தின் பலனாகவே ஒருவருக்கு இந்த ஜென்மத்திலே கைலாய மானசரோவர் தரிசனம் கிட்டும் என்கிறது புராணங்கள். தென்னகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த புண்ணியத்தலம் கோவை மாவட்டத்தில் உள்ள தென் கைலாயம் எனப்படும் வெள்ளியங்கிரி. சுயம்பு லிங்கங்களான அக்னி, வாயு, நீர், நிலம், ஆகாயம் எனும் பஞ்சபூதங்களும் ஒருங்கே அமையப்பெற்ற பஞ்சபூத ஸ்தலமாக விளங்குகிறது. இறைவன் பஞ்சலிங்கேசனாகவும் இங்கு 6 அடி அகலமுள்ள சிறிய குகையிலே சிவன் பஞ்சலிங்கங்களாகவும் அருள்பாலிக்கிறார். திருக்கைலை தரிசிக்க இயலாதவர்கள் வெள்ளியங்கிரியை அடிவாரத்தில் இருந்தாவது தரிசித்தாலே கைலை மலையை தரிசித்த புண்ணியம் உண்டு. வேதாந்தமாக பார்க்கும் பொழுது நமது உடலே கைலாயம், உள்ளே உள்ள ஜீவனே சிவனார். உள்ளம் பெருங்கோயில், உன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காளா மணிவிளக்கு என்று திருமந்திரம் பாடி இயலாதவர்கள் அகத்துள்ளேயே கைலாயத்தை பார்த்து தரிசியுங்கள். குகார்ப்பணமஸ்து.
அருணகிரி பெருமான் கந்தர் அந்தாதி ஒன்றை பாடி வில்லிப்புத்தூராரை வென்ற பாடல் போன்று ஒரு பாடலை கவி காளமேக புலவரும் வண்டொன்றை பார்த்து பாடுவது போல அமைத்திருக்கிறார். பாடல் இதோ. தத்தித்தா தூதுதி தாதூதி தத்துதி துத்தி துதைதி துதை தத்தா தூதுதி தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தித்ததோ தித்தித்த தாது. வண்டே, தத்தி தாது ஊதுதி, தாவி சென்று பூவின் மகரந்தத்தை ஊதி உண்ணுகிறாய். தாது ஊதி தத்துதி, பூவின் மகரந்தத்தை ஊதி உண்ட பின்னர் திரும்பவும் எங்கோ போகின்றாய். துத்தி துதைதி, துத்தி என்று ரீங்காரமிட்டவாறே இன்னொரு பூவிற்கு செல்லுகிறாய். துதைது அத்தா ஊதி, அந்த பூவினை நெருங்கி அதன் மகரந்தத்தை ஊதி உண்ணுகிறாய். தித்தித்த தித்தித்த தாதது, உனக்கு தித்திப்பாக தித்திப்பாக இருந்த மகரந்தம் எது? தித்திப்பாக இருந்த பூ எது? அழகாக இருந்த பூ இதழ் எது என்பது இந்த பாடலின் கருத்து. தாது என்ற சொல் மலரையும் குறித்து வந்திருக்கிறது, மலரின் இதழையும் குறித்து வந்திருக்கிறது, மகரந்தத்தையும் குறித்து வந்திருக்கிறது.